அனைவருக்கும் வணக்கம். நாம் ராஜரிஷியாக வாழ்ந்திருந்த ஜனக மன்னருக்கும் அஷ்டவக்ரர் என்கிற மகா ஞானிக்கும் இடையிலே நடைபெற்ற ஞானசாதனம் குறித்தான உரையாடல் நூல் தொகுப்பாகிய அஷ்டவக்ர கீதை என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். அதி அற்புதமான ஞான நுணுக்கங்களை ஜனக மன்னனுக்கு அஷ்டவக்ரர் சொல்லி வருகிறார். சரியாக அஷ்டவக்ரர் சொல்லக்கூடிய கருத்துக்களை விளங்கி கொண்டு விட்ட ஒருவன் நிச்சயமாக மிக உயர்ந்த உன்னத யோகியாக மாற முடியும் என்பதிலே எவ்விதமான ஐயமும் இல்லை. இது நான், இது நான் அல்ல என்னும் பிரிவு பாட்டை முற்றிலும் ஒழித்து அனைத்தும் ஆத்மாவே என துணிந்து நிலைப்பற்று சுகமாக இரு. எந்த ஒன்றை பற்றி நினைக்கும் போதும் நம்மிலே இருக்கக்கூடிய நான் என்கிற அகங்கார உணர்வுதான் நம்மை இந்த உலகோடு பிணைத்து வைத்திருக்கிறது. இந்த நான் என்கிற உணர்வு இருக்கும் வரையிலும் தேகாத்ம புத்தி இருந்து கொண்டே இருக்கும். நான் என்பது வேறு, ஆன்மா என்பது வேறு என்கிற நிலை இருக்கும். இதை துவைதம் என்று சொல்லுவார்கள், இருதன்மை என்று சொல்லுவார்கள். அதாவது பரமாத்மா வேறு, ஜீவாத்மா வேறு, இந்த இரண்டும் ஒன்று சேர முடியாது என்பது துவைதம். இது மத்வரின் தத்துவம் என்றும் சொல்லப்படுகிறது. ஆனால் இங்கே அத்வைதம் என்கிற நிலையை பெற வேண்டும் என்றால் இருப்பது எல்லாம் நானே, அதாவது சகலமும் பரமாத்மாவே. பரமாத்மாவுக்கு புறம்பாக இந்த பிரபஞ்சத்திலே எதுவுமே இல்லை என்கிற எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்வது. ஒரு எண்ணத்தை எவ்வாறு ஏற்படுத்திக் கொள்வது? இடைவிடாது ஒரு விடயத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது எண்ணங்கள் கூர்மையாக்கப்பட்டு அது ஆழ்மனதிலே கொண்டு போய் பதிய வைக்கப்படுகிறது. அந்த வகையிலே ஒவ்வொரு வினாடியும் நான் என்றால் என்ன என்பது குறித்தான விசாரணையை செய்து கொண்டே இருக்க வேண்டும். நான் யார்? இந்த வினாவிலிருந்தே ரமண மகரிஷி மிகப்பெரிய மகானாக உயர்ந்தார் என்பதை அவருடைய வாழ்க்கை சரிதத்திலே நாம் அறிந்திருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் நான் யார் என்பதை வினாவாக எழுப்பிக் கொண்டே இருக்க வேண்டும். நான் என்பது இந்த உடலா? உடலை இயக்கிக் கொண்டிருக்கக்கூடிய உயிரா? உடலை என்னுடைய கண்களால் பார்க்க முடிகிறது, ஆனால் உயிரை என்னால் பார்க்க முடியவில்லை. பார்க்கக்கூடிய உடலை நம்புவதா அல்லது பார்க்கவே முடியாத உயிரை நம்புவதா என்கிற குழப்பம் மனிதர்களுக்கு நீடித்து இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் இந்த குழப்பத்தை எல்லாம் விட்டுவிடு, சகலமும் ஆன்மாவே என்பதை புரிந்து கொள்.
அது சீவான்மா அல்லது பரமான்மா என்பதாக எப்படி இருந்தாலும் ஆன்மா என்பது ஒன்றுதான். பராபரமே ஆன்மாக்களாக விரிந்திருக்கிறது என்பதை புரிந்து கொள். இதை சரியாக புரிந்து கொண்டு விட்டாய் என்றால் இந்த உலகம் குறித்தான உன்னுடைய எல்லா விதமான குழப்பங்களும் முடிவுக்கு வந்துவிடும். அப்போது நீ நினைவுகளை இல்லாதபடியாக சுகமாக இருக்க முடியும் என்று அஷ்டவக்ரர் சொல்கிறார். உன்னை உணராமலேயே அகிலமும் உண்டாகிறது. உண்மையில் நீ ஒருவனே இருக்கிறாய். உனக்கு அயலாய் சம்சாரியோ சம்சாரம் அற்றவனோ ஒருவனுமே இல்லை. ஜனகமன்னா, இந்த உலகிலே நீ என்பது உண்மையான ஒன்று. உன்னை நீ உணராமல் இருக்கிறாய் என்பதுதான் உன்னுடைய குழப்பத்திற்கு காரணம். விழிப்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒருவன் இந்த உலகோடு தன்னை இணைத்திருக்கிறான். நான் என்பது இருக்கும்போதுதான் எதிரே இருக்கக்கூடிய மற்ற ஜீவராசிகள், பிரபஞ்சம் ஆகிய எல்லாமே கற்புலனாகின்றன. நான் என்கிற உணர்வற்று ஆழ்ந்த சுழுத்தி என்கிற உறக்கத்திலே இருக்கும்போது நான் என்பதும் இல்லை, இந்த உலகமும் இல்லை, எதுவுமே இல்லை. அப்போது ஒரு வெறுமையான வெட்டவெளி மாத்திரமே இருக்கிறது. அந்த வெட்டவெளி என்பதுதான் நிச்சயமானதும் நிலையானதும். மற்ற இங்கே உணர்ந்திருக்கக்கூடிய இந்த உடல் சார்ந்திருக்கக்கூடிய இந்த உலகம் என்பது மாயை. இதை சரியாக நீ புரிந்து கொண்டு விட்டாய், உனக்கு எதிராக எதுவுமே இல்லை என்பதை நீ அறிந்து கொண்டு விடுவாய். எனவே ஜனகமன்னா, இந்த உலகம் என்பது மாயை என்பதை உணரக்கூடிய பக்குவத்தை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். உன்னிலிருந்துதான் இந்த உலகம் உண்டாகிறது. நீ சுளுத்தி என்கிற ஆழ்ந்த உறக்கத்திலே இருக்கும் போது இந்த உலகம் இல்லை என்பதை புரிந்து கொள் என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். இவ்வகிலமும் மயக்கமே அன்றி வேறன்று என்று துணிந்து வாதனையற்று ஆன்ம விளக்கம் மாத்திரமாய் இருப்பவன் எதுவும் இல்லாதது போலவே அமைதி ஒருவன். அமைதி என்பது எப்போது வருகிறது? எந்த ஒன்றுமே நம்மை பந்தப்படுத்தாமல் இருக்கும்போது அமைதி என்பது வருகிறது. ஒரு வேலையை செய்வதற்காக ஒருவன் எத்தனம் கொள்கிறான். அப்போது அந்த வேலை குறித்தான பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான காரியங்களை செய்ய வேண்டியிருக்கிறது. அப்போது அவனுக்கு நிச்சயமாக அமைதி என்பது இல்லை. அவனால் அமைதியாக இருக்க முடியாது. அதுபோல ஒரு விடயத்தை குறித்து ஒருவன் சிந்தித்துக் கொண்டிருக்கிறான். அந்த சிந்தனையிலே முழுமையான தீர்வை அவன் கண்டுபிடிக்கும் வரையிலும் அவனால் சிந்தனையை விட்டு விலக முடியாது. இது பலருக்கும் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. பணி அலுவலகங்களில் சென்று பணி செய்யக்கூடிய ஒருவன் வீட்டிற்கு வந்த பிறகும் தன் அலுவலகத்திலே இதுவரை செய்து வந்திருந்த பணி, இந்த பணியை எப்படி கொண்டு சென்றிருக்க வேண்டும், எப்படி முடிக்க வேண்டும், இதற்கு யாரையெல்லாம் இணைக்க வேண்டும் என்பதை குறித்து சிந்தித்தபடியாகவே இருக்கிறான். உண்கிறான், உண்ணும் உணவிலும் நாட்டம் இல்லை. உறங்கச் செல்கிறான், படுக்கையிலும் உறக்கமில்லை. காரணம், அவன் மனத்திலே கொண்டிருந்த அந்த பணி குறித்தான சிந்தனை அவனை திரும்ப திரும்ப வாட்டி வதைக்கிறது.
அந்த பணி குறித்தான ஒரு திருப்திகரமான முடிவை எட்டி பிடிக்கும் வரையிலும் அவனால் உறங்க முடிவதில்லை. படுக்கையிலே அப்படியும் இப்படியுமாக புரண்டு கொண்டே இருக்கிறான். ஜனகமன்னா, விஷயங்கள் குறித்தான உன்னுடைய சிந்தனையை நிறுத்திவிடு. நீ ஆன்ம விளக்கமாக மாத்திரம் இருக்க பழகிக்கொள். இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய சகலவிதமான காரியங்களும் வெறும் வெளிமயக்கமே அல்லாது வேறல்ல என்பதை புரிந்து கொள். எதுவுமே உனக்கு இல்லை என்பதை உணரப் பழகு. இந்த உலகிலே நீ பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய, செய்யக்கூடிய எல்லாமே மாயை என்பதை புரிந்து கொள். இந்த புரிதல் உன் என்பது உனக்கு வந்துவிட்டால் அதன் பிறகு உனக்கு நிச்சயமான அமைதி என்பது கிடைக்கும். அமைதி என்பதை அடையாத வரையிலும் ஒருவனால் யோகியாக தன்னை உயர்த்தி கொள்ள முடியாது. பவ சாகரத்தின் கண் ஒருவனே இருந்தான், இருக்கிறான், இருப்பான். உனக்கு பந்தமும் இல்லை, முக்தியும் இல்லை. செய்து முடித்தவனாய் சுகமாக இரு. ஒரு காரியத்தை செய்பவன் அந்த காரியத்தை செய்ய முடிக்கும் வரையிலும் அதிலேயே முனைப்பு காட்டுகிறான். அந்த காரியம் செய்து முடித்தான பிறகு அவன் சிறிது ஓய்வெடுக்கிறான். அதுபோல இந்த உலகிலே நான் செய்யக்கூடிய காரியங்கள் இவையெல்லாம் என்று பட்டியலிட்டு செய்து கொண்டிருக்கிறாயே, அவற்றையெல்லாம் நிறுத்திவிடு. கர்மத்தின் மீது பற்றற்றவனாக இரு. இப்போது என்ன நிகழ்கிறதோ அதை அதன் போக்கிலேயே நடத்து. அதிலே முழுமையாக நீ உன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாதே என்று அஷ்டவக்ரர் ஜனகருக்கு சொல்லுகிறார். பகவான் ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய உபதேசத்திலே ஒன்று இங்கே சொன்னால் பொருத்தமாக இருக்கும் என்று கருதுகிறேன். ஒருவன் பாலை புளிக்க வைத்து உரை குத்துகிறான். அந்த பால் புளித்தான பிறகு அந்த தயிரிலே இருந்து மத்து கொண்டு கடைகிறான். கடைந்து அதிலே இருந்து வெண்ணெயை பிரித்தெடுக்கிறான். பிரித்தெடுத்த வெண்ணெயை ஒரு சட்டியிலே போட்டு காய்ச்சுகிறான். அந்த வெண்ணெய் என்பது உருகும் போது சடசட என்று சப்தம் போடுகிறது. வெண்ணெய் முழுவதும் உருகி நெய்யாக மாறிய பிறகு அதிலே எந்த சத்தமும் இல்லாமல் நெய் அமைதியாக இருக்கிறது. தன்னுடைய பணி முடிந்துவிட்டது என்று அதன் பிறகு எதுவுமே செய்யாமல் அமைதியாக இருந்து விடுகிறான். மறுபடியும் இந்த நெய்யை அடுப்பிலே வைத்து சூடேற்றி அதிலே பிசைந்த மாவு உருண்டைகளை போடும்போது அது மறுபடியும் சடசட என்று சத்தமிடுகிறது. மாவு உருண்டைகள் வெந்தான பிறகு அது மறுபடியும் அமைதியாக இருக்கிறது. அதுபோல மனிதன் ஒரு விடயத்தை குறித்து சிந்திக்கும் போது பலவிதமான எண்ணங்கள் உருவாகின்றன, குழப்பங்கள் ஏற்படுகின்றன. அந்த எண்ணத்தினுடைய சிந்தனைகள் முழுவதுமாக முடிந்தான பிறகு அங்கே எதுவுமே இல்லை, வெறுமையும் அமைதியுமே இருக்கிறது. இப்படி மனிதனுடைய ஒவ்வொரு செயலிலும் செயல்பாடுகள் நடக்கும்போது அது குறித்தான அதிகமான விசாரணைகளும், செயல்பாடுகள் முடிந்தான பிறகு அமைதி என்பதும் ஏற்படுகிறது. உனக்கு அமைதி வேண்டும் என்றால் வலுவிலே நீயாக பற்பல விதமான வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு பந்தப்படுத்தி கொண்டு இருக்காதே.
இந்த உலக சாகரத்திலே வாழ்ந்திருக்கக்கூடிய உன்னுடைய முன்னோர்களை பற்றி சிந்தித்துப்பார். ஒருவன் இருந்தான், இருக்கிறான், இருப்பான், இப்படித்தான் கருதி இருக்கிறான். ஏற்கனவே நான் இருந்தேன், இப்போது இருக்கிறேன், இனிமேலும் இருப்பேன் என்பதாக கருதி இருக்கிறான். இது உலக வாழ்க்கையிலே பந்தத்தை கொடுக்கிறது. இப்படிப்பட்ட எண்ணம் இருக்கும் வரையிலும் நிச்சயமாக முத்தி இல்லை. காரணம், இந்த உலகிலே இதுவரையிலும் எதுவுமே நிலையாக இல்லை, இனி வரக்கூடிய எதுவும் நிலையாக இருக்கப் போவதில்லை என்பதை உன்னுடைய மனத்திற்கு சொல்லிக் கொடுத்து பக்குவப்படுத்த பழக்கு. அப்படி பக்குவப்பட்டு விட்டால் எல்லாவற்றையும் செய்து முடித்தவனாக, மறுபடியும் எந்த ஒரு காரியத்தையும் செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இல்லாதவனாக நீ அமைதி கொண்டவனாக மாறிவிடுவாய். எனவே ஜனகமன்னா, விஷயங்களிலே செல்லக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்து, எண்ணங்களை ஒருமுகப்படுத்து. இதுவே நீ அமைதியும் ஆனந்தமும் முத்தியும் பெறுவதற்கான வழி என்று கூறுகிறார். ஞானமயனே, சங்கற்ப விகற்பங்களால் சித்தம் குழம்பாதே. ஆனந்த வடிவாம் தன்னிடம் ஓய்வு உற்று சுகமாக இரு. இப்போது அஷ்டவக்ரர் ஜனகரை ஞானமயனே என்றே அழைக்கிறார். சங்கற்ப விகற்பங்கள், சங்கற்பம் என்பது ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்கிற முனைப்பு. விகற்பங்கள் என்பது அந்த காரியத்தை செய்வதிலே ஏற்படக்கூடிய பலவிதமான எண்ண ஓட்டங்கள், செயல்பாடுகள், அலைச்சல்கள் ஆகிய எல்லாமே இதற்குள்ளே அடங்கும். இது காரணமாக சித்தம் குழப்பம் கொள்கிறது. இதை செய்வதா வேண்டாமா, இதை இப்படி செய்வதா அப்படி செய்வதா என்பதான பலவிதமான குழப்பங்களும் மனிதனுக்கு ஏற்படுகின்றன. எனவே நீ ஞானமயனாக உன்னை உயர்த்தி கொண்டு விட்டால் சங்கற்பங்களை விட்டுவிடு. அதை விட்டுவிட்டால் அது காரணமாக வரக்கூடிய விகற்பங்களால் உன்னுடைய புத்த புத்தியினுடைய குழப்பம் ஏற்படாது. அருமை மன்னா, இது வேண்டும் இது வேண்டாம் என்று சிந்திக்கக்கூடிய உன்னுடைய சிந்தனையை விட்டுவிடு. உன்னுடைய அனைத்து விதமான தேடுதல்களையும் பராபரத்திடம் ஒப்படைத்துவிடு. நான் செய்கிறேன், நான் யோகியாக இருக்கிறேன் என்பதான எண்ணங்களை எல்லாம் விட்டொழித்துவிடு. இவையெல்லாம் இருக்கும் வரையிலும் நிச்சயமாக உனக்கு அமைதி கிடைக்காது. நான் எனது, செய்பவன் நான் என்கிற உணர்வை விட்டுவிட்டால் மட்டுமே உனக்கு அமைதி கிடைக்கும். எங்கும் எக்காலும் தியானத்தை ஒழி, சித்தத்து ஒன்றும் கொள்ளற்க. நீ விடுபட்டவனாக ஆத்மாவாகவே இருக்கிறாய். நினைப்பால் ஆவது ஏன்? அருமை ஜனகா, தியானம் என்கிற ஒன்றை பற்றி பலரும் சிந்திக்கிறார்கள். ஆனால் தியானத்தால் குழப்பங்கள் தான் அதிகமாகும், சிந்தனைகள் அதிகமாகும், எண்ணங்கள் மேலும் மேலும் விரிவடைந்து கொண்டே செல்லும். எனவே தியானம் என்பதை விட்டுவிடு. தவத்தின் பால் உன்னை திருப்புவதற்கு முயற்சி செய்.
தியானம் என்றால் என்ன? ஒன்றை பற்றி அந்த ஒன்றையே சிந்தித்துக் கொண்டிருப்பதற்கு தியானம் என்று பெயர். தியானம் என்பது செய்யும் போது தியானிப்பவன், தியானிக்கக்கூடிய கருத்து என்கிற இரண்டு இருக்கிறது. இரண்டு என்பது இருக்கும் வரையிலும் அமைதி இருக்காது. நான் ஒரு பொருளை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்றால் சிந்திக்கக்கூடியவன், சிந்திக்கக்கூடிய பொருள் என்கிற இரண்டு இருக்கிறது. ஆனால் தவத்திலே சிந்தனைக்கு இடமில்லை. சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தி வாசியை அங்கே ஒடுக்கி வெறுமையாக அதன் சுழற்சியை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடியவனுக்குள்ளே எண்ணங்கள் ஏற்படுவது இல்லை. எனவே சுழுமுனை மையத்திலே மனத்தை நிலைநிறுத்தும் போது மட்டும்தான் எண்ணங்கள் அற்ற நிலையிலே நம்மால் மனத்தை ஒடுக்க முடியும். தியானத்தின் காரணத்தினால் மனம் வெளியிலே சென்று தியானிப்பவனாகவும் தியானிக்கும் பொருளாகவும் இரண்டாக நம்மை அலைக்கழிக்கிற காரணத்தால் தியானத்தினால் உனக்கு எதுவுமே ஆகாது என்று அஷ்டவக்கரர் ஜனகருக்கு உபதேசிக்கிறார். நீ ஆத்மாவாக இருக்கிறாய் என்பதை புரிந்து கொள். ஆன்மாவுக்கு நினைப்பு என்பது எங்கே இருந்து வருகிறது? ஆன்மா என்பது வெறும் சாட்சியாக மாத்திரமே இருக்கிறது. அது அண்டவெளிக்குள்ளே தன்னை மறைத்திருக்கிறது. அது பரம்பொருளாக பராபரமாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய பராபரமாக நீ உன்னை மாற்றிக்கொண்டு விட்டால் உனக்குள்ளே சங்கற்ப விகற்பங்கள் இல்லை, இந்த உலகம் இல்லை, உலகம் குறித்தான சிந்தனைகள் இல்லை. இதை புரிந்து கொள் என்று குறிப்பிடுகிறார். இங்கே அஷ்டவக்கர ஜனகருக்கு சொல்ல வரக்கூடிய கருத்து யாதென்றால், மனத்தை கொண்டு நிகழ்த்தக்கூடிய எந்த விதமான எண்ண ஓட்டங்களுக்கும் இடம் கொடுக்காதே. மனத்தினுடைய எண்ண ஓட்டத்தை தடுத்து நிறுத்த வேண்டும் என்றால் எதிலுமே நீ பற்றுக்கொள்ளாதே. பார்த்த ஒன்றின் மீது மனத்தை செலுத்தாதே, கேட்ட ஒன்றின் மீது மனத்தை செலுத்தாதே, சுவைத்த ஒன்றின் மீது மனத்தை செலுத்தாதே, நுகர்ந்த ஒன்றின் மீது மனத்தை செலுத்தாதே, தொட்டு உணர்ந்த ஒன்றின் மீது மனத்தை செலுத்தாதே. இப்படி புலன்கள் வழியாக செல்லக்கூடிய மனத்தை தடுத்து நிறுத்தி எக்காரணத்தை கொண்டும் மனத்தை புறத்திலே அலையவிடக்கூடிய நிலையிலே இருந்து விடாமல் அதிலிருந்து உன்னை மீட்டு கொண்டு விட்டால் நீ அமைதி கொண்டவனாவாய். அது மட்டுமல்ல, நீ முத்திக்கு தகுதியானவனும் ஆவாய் என்று அஷ்டவக்ர ஜனகருக்கு சொல்லுகிறார். ஜனகருக்கு மட்டும்தானா? உயர்ந்த தத்துவத்தை இன்று நாமும் கற்றிருக்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.